வணக்கம். நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் PC 96594 நாகப்பிரஞ்சன் என்ற போலீஸ் உத்தியோகத்தர் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் போலீஸ் நற்சான்றிதழ் வழங்கும் பிரிவில் கடமையாற்றி வருகின்றார். இந்நிலையில் இவர் வெளிநாடு செல்வதற்காக நற்சான்றிதழ் பெற வருபவர்களிடம் 10,000 ரூபாவும் உள்நாட்டில் ஏதாவது வேலைக்காக நற்சான்றிதழ் பெற வருபவர்களிடம் தலா 5,000 ரூபாவும் கையூட்டல் பெற்று வருவதோடு கையூட்டல் கொடுக்க மறுப்பவர்களின் நற்சான்றிதழ்களை காலம் தாழ்த்தி வழங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இவர் நெல்லியடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் செல்லப்பிள்ளை என்பதால் போலீஸ் சீருடை அணியாது எந்த நேரமும் மதுபோதையில் கடமைகளில் ஈடுபட்டு வருகின்றார் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமன்றி குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மதுபோதையில் சிவில் உடையில் பெண்கள் இருக்கும் வீடுகளுக்கு சென்று அவர்கள் குளிக்கும் போதும் உடை மாற்றும் போதும் எட்டி பார்ப்பது மட்டுமன்றி அவர்களிடம் பாலியல் லஞ்சம் கேட்பதுடன் துன்னாலை சக்கு சம்பாதி போன்ற பிரதேசங்களில் உள்ள பெண்களை கை கால்களால் அடித்து துன்புறுத்துவதாகவும் பிரதேச மக்களால் எமது ஊடகத்திற்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் இவர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் காலத்தில் கள்ளமின் கடத்தல்காரர்களிடம் கையூட்டல் பெறுவதாக பிரதேச மக்களால் உயரதிகாரிகளுக்கு முறைப்பாடு செய்ததன் காரணமாக நெல்லியடி போலீஸ் நிலையத்திற்கு தண்டனை இடமாற்றம் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எனவே குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது உயரதிகாரிகள் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுக்கின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத்தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.